ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்குமே வணக்கம். ட்ரக்ஸை ஒழிக்க போகிறேன், ட்ரக்ஸ் இல்லா சொசைட்டியை உருவாக்க போகிறேன் அப்படின்ட்டு விக்ரம் படத்தில் நடித்து நடிகர் விஜய்க்கு லியோ படத்தின் மூலம் அழைப்புகளை கொடுத்த நம்ம விக்ரம் படத்தின் நாயகன் மக்கள் நீதி மையத்தின் தலைவர் திரு கமலஹாசன் அவர்களை பற்றி பாடகி சுசித்ரா அவர்கள் அதிர்ச்சிகரமான ஒரு தகவலை வெளியிட்டிருக்காங்க. அதற்கு பாஜகவை சேர்ந்த நாராயணன் திருப்பதி அவர்கள் கமலஹாசனுக்கு தரமான சவுக்கடி செருப்படி கேள்விகள்லாம் கேட்டிருக்காரு. அது என்ன அப்படிங்கிறத இப்ப நம்ம பார்ப்போம். குமுதம் யூடியூப் சேனல் நேர்காணல் ஒன்றுல பாடகி சுசித்ரா என்பவர் நடிகரும் மக்கள் நீதி மையத்தின் தலைவருமான கமலஹாசன் நடத்தும் கேளிக்கை விருந்துகள்ல வெள்ளி தாம்பலத்துல போதைப் பொருளான கொக்கைன் அளிக்கப்படுகிறது என்று சர்வசாதாரணமாக கூறியிருப்பது மிகப்பெரிய அதிர்ச்சியை உண்டாக்கியுள்ளது. மேலும் அவருடைய முன்னாள் கணவர் கொக்கைன் எடுத்துக்கொள்கிறார் என்றும் தமிழ் திரைப்பட உலகில் கோலிவுட்ல வந்து போதைப் பொருள் என்பது சகஜமாக உள்ளது என்றும் கூறியிருப்பது தமிழகம் மற்றும் திரையுலகம் திசை மாறி செல்கிறது என்பதை உணர்த்துகிறது. ஒரு நேர்காணல்ல பெண் போலீசார் குறித்து பேசியதற்கு பேட்டி அளித்தவரையும் பேட்டி எடுத்தவரையும் கைது செய்த தமிழக காவல்துறை இந்த நேர்காணல்ல சுசித்ரா போதைப் பொருள் குறித்து பேசிய விஷயங்களை அலட்சியப்படுத்தாமல் தீவிர விசாரணை மேற்கொள்ள வேண்டும். அவர் குறிப்பிட்ட வகைகள் தவறாக இருக்கும் பட்சத்தில் அவர் மீதும் கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும். அப்படி அவர் கூறியதில் அடிப்படை ஆதாரம் இருந்தால் கார்த்திக் குமார் மற்றும் கமலஹாசன் போன்றவர்களை கைது செய்து விசாரித்து போதைப் பொருட்கள் எங்கிருந்து யார் மூலம் விநியோகிக்கப்படுகிறது என்பதை கண்டுபிடித்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் அப்படின்னு நாராயணன் திருப்பதி அவர்கள் தரமான ஒரு சம்பவத்தை அவருடைய ட்விட்டர் பக்கத்துல போட்டிருக்காரு. முக்கியமா சவுக்கு சங்கர் அவர்கள் வந்து போதைப் பொருள், அதாவது கஞ்சா பயன்படுத்தினார்னு அவர் வந்து கைது பண்ணாங்க. அது மட்டும் இல்லாம நார்மலா பேட்டி எடுக்கிறப்ப பெண் காவலர்களை பற்றி சவுக்கு சங்கர் அவர்கள் வந்து தவறாக பேசிவிட்டார். அவரை பேச தூண்டுனது யாரு, அந்த கேள்வியை கேட்டது யாருன்னா பெலிக்ஸ் அப்படின்னு கேள்வி கேட்டவரையும் பதில் சொன்னவரையும் பொதுவா வந்து கைது பண்ணியிருக்காங்க. சவுக்கு சங்கர் அவர்கள் பேசியது தவறுதான், ஆனா அதற்காக கேள்வி கேட்டவரையும் கைது செய்தது எந்த விதத்திலும் ஏற்றுக்கொள்ள முடியாத ஒன்று. இப்படியெல்லாம் வளைத்து வளைத்து கைது செய்யும் காவல்துறை வந்து தற்போது இந்த பாடகி சுசித்ரா அவர்கள் சொன்ன அந்த பாயிண்டை வந்து எடுத்துக்கொண்டு அவர் மீதும் அவர் வந்து யார் மேல குற்றம் சாட்டி இருக்கிறார் அப்படிங்கிறத கருத்தில் கொண்டு கமலஹாசன் அவர்கள் மீதும் அவருடைய கணவர் மீதும் நடவடிக்கை எடுத்து எங்கே இருந்து கொக்கைன் போதைப் பொருளை நீங்க பயன்படுத்திட்டு இருக்கீங்க அப்படிங்கிறத டீட்டெயிலாக விசாரணை நடத்தி உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் அப்படின்னு நாராயண திருப்பதி அவர்கள் சொல்லியிருக்காரு. கண்டிப்பா கமலஹாசன் அவர்கள் வந்து இவ்வளவு சீக்கிரம் வந்து இது மாதிரி விஷயத்துல மாட்டுவாரு அப்படின்னு யாருமே எதிர்பார்க்கல. ஒருவேளை அந்த பாடகி சொன்னது பொய்யாவும் இருக்கலாம், உண்மையாகவும் இருக்கலாம். கண்டிப்பாக விசாரணை தேவை. தமிழ் திரையுலகம் போதை திரையுலகமாக மாறிக்கொண்டிருக்கிறது அப்படிங்கிறதுக்கு இது ஒரு எடுத்துக்காட்டு. கண்டிப்பா இந்த வீடியோ எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.